சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மரித்தோரிலிருந்து உயிரோடு கூட எழுந்ததன் மூலமாக மரணத்தை ஜெயித்து மரணத்தின் மீது இருக்கிற அதிகாரத்தை வல்லமையை பறித்து, இதோ மரணத்துக்கும் பாதாளத்துக்குமே திறவுகோல் என் கைகளில் இருக்கிறது என்று முழங்கின இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மரணத்தின் தாக்கங்கள் நிமித்தமாக ஏற்பட்டிருக்கிற பல பாதிப்புகள் இன்றைக்கி சமுதாயத்திலே மரணத்துக்கு அதிபதியாகிய பிசாசுடைய செயல்பாடுகள், அவைகளிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற சத்தியத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளாக நமக்கு அவர் வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். இந்த விடுதலையின் சத்தியத்திலே ஆத்துமாவிலே நொறுக்கப்பட்ட பகுதி, தெய்வீகமற்ற விதத்திலே உடைக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு சிதறண்டு போய் கிடக்கிற பகுதிகள், அதை சரிப்படுத்தி முழுமைப்படுத்துகிற சுத்திகரிக்கிற சுகமாக்குற வேலை செய்கிற காரியத்திலே ஆவியானுடைய ஊழியத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த ஆத்துமாவுடைய ஒரு பகுதியாக மனது என்ற முக்கியமான பகுதியை நாம் பார்த்தோம். இந்த மனதிலே மூன்று நிலைகள் அல்லது மூன்று பகுதிகள் அல்லது மூன்று மண்டலங்கள் இருக்குன்னு சொன்னேனே, அதனுடைய முதல் பகுதியாக நாம் ஏற்கனவே பார்த்தோம், நினைவு மண்டலம் என்று சொல்லி பார்த்தோம். அதாவது நம்முடைய நினைவிலே இப்பொழுது நம்மளால் இதுதான் நான் யோசித்து கொண்டிருக்கிறேன், என் எண்ணத்தில் இந்த எண்ணம் இருக்கிறது என்று உங்களால் சொல்லத்தக்க காரியத்தில் இருப்பதை நினைவு பகுதி என்று சொல்கிறோம். இரண்டாவது பகுதியை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா பகுதி நினைவு பகுதி, ஆங்கிலத்தில் சப்கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பதங்கள். இந்த காரியம் எப்படி இதை புரிந்து கொள்ளலாம், இந்த எல்லா பகுதியுமே ஆத்துமாவில் இருக்கிற மனதின் ஒரு பகுதிக்குள்ளே இருக்கிற பல பிரிவுகள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பகுதி நினைவு பகுதி எப்படி சொல்லலாம்னு சொன்னால், இப்போ நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் யதார்த்தமாக நம்முடைய மனதில் மேல் மட்டத்தில் இருப்பது கிடையாது. ஏதாவது ஒரு காரியத்தை கேட்கிற பொழுதோ, அது ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்குள்ளே சொல்ல வேணும்னு சொல்லி உங்களுக்கு விசாரிக்கப்படுகிற பொழுதோ, நீங்கள் கேட்ட உடனே உங்களால் அந்த பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் நேரம் யோசித்து பார்த்து அதுக்கப்புறம், ஓ முதல்ல மறந்து போச்சு, இப்போ ஞாபகத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் அந்த நினைவில் அந்த நேரத்தில் இல்லாமல் கொஞ்சம் ஆழத்துக்குள்ளே இருந்து நீங்கள் எடுக்கிற முயற்சி அல்லது அதோடு கூட கொடு கொடுக்கப்படுகிற ஒரு தொடர்ச்சியான இணைப்பின் அடிப்படையில் உங்களுடைய மனதுக்குள்ளிருந்து உங்களால் அதை வெளியே கொண்டு வந்து, ஓ இத்தனை நாளுக்கு முன்னாடி நான் கூட அதை மறந்துட்டேங்க, இப்போ இந்த சம்பவத்தை பார்த்தோன்னா அது எனக்கு நான் ஞாபகத்துக்கு வந்துச்சு, உங்களை பார்த்த உடனே நீங்கள் அன்னைக்கு செய்த காரியம் ஞாபகத்துக்கு வந்துச்சு, பார்த்த உடனே முன்னால் இருக்கிற ஒரு காரியம் கொண்டு வரப்படுகிற காரியம் இருக்குதே, அதுக்கு பகுதி நினைவு பகுதி என்று சொல்கிறோம். இதையும் ஆண்டவர் நன்மையான நோக்கத்தோடு கூடவே நமக்குள்ளாக அந்த பிரிவை வைத்திருக்கான்னு சொல்லி பார்க்க வேண்டும். இதில் தீமையான காரியங்கள் தாக்கத்தை உண்டாக்கி நம்முடைய ஆத்மாவில் ஒரு சேதத்தை உண்டாக்குவதற்கும் சாத்தானுடைய ஆவிகள் அதை உரிமை பாராட்டி நம்மை தாக்குவதற்கும் பல காரியங்கள் அதுக்கு கொடுக்கப்படுகிற காரியத்தை சரிப்படுத்துகிற சத்தியத்தை உங்களோடு பேசி கொண்டு வருகிறேன். அவை உங்கள் வாழ்க்கையில் பகுதி நினைவு பகுதி நீங்கள் எப்படி சொல்லலாம்னா, ஒருவேளை உங்கள் ஃபோன் நம்பர் கேட்டோன்னு உங்களால் அப்படியே டக்குன்னு சொல்ல முடியுதுன்னா அது நினைவு மண்டலத்தில் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தெரிந்த ஒரு நபர் உங்கள் வீட்டில் இருக்கிற இன்னொருத்தருடைய ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, அப்போது கொஞ்சம் யோசிக்கிறீங்க, கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்த்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே கணக்கு போடுறீங்க, எதுவாக இருக்குது அப்படி சொல்லி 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 கடைசியில் கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் உங்களால் அதை சொல்ல முடியுதுன்னு சொன்னால் அது பகுதி நினைவு பகுதியிலிருந்து வருகிறது.
சில காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த காரியமாக இருக்கலாம். நீங்கள் அதை இப்போ யோசனை வச்சுக்க மாட்டீங்க. நீங்கள் ஏதாவது போயிட்டே இருக்க முடியாது. அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, அல்லது ஏதோ ஒரு சம்பவ காட்சியை பார்க்குறீங்க, அல்லது ஒரு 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 போஸ்டரை பார்க்குறீங்க, அல்லது ஒரு ஒரு பாடலை கேட்குறீங்கன்னா உடனே அப்போ நீங்கள் அந்த பார்த்த காரியங்கள், அப்பொழுது சந்தித்த அனுபவங்கள் அப்படியே உங்கள் மனதுக்கு அப்படியே மேல்மட்டத்துக்கு உள்ளேருந்து கொண்டு வரப்படுகிற பாருங்களேன். இது பகுதி நினைவு மண்டலம் என்று சொல்லி பார்க்கிறோம். இது ஆண்டவர் ஏற்படுத்துகிற இரண்டாவது நிலை என்று பார்க்கிறோம். இதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு பிறகு எப்படி இந்த ஊழியங்கள் மூலமாக ஆவியானவர் செய்யப்படுற ஊழியத்தினுடைய தாக்கத்தை பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பார் என்று சொல்ல விரும்புகிறேன். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நல்ல வேலையிலே உம்முடைய பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறீர் என்பதை எங்களுக்கு தேவையான காரியத்தை கொடுத்து ஆசீர்வதித்து நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ள வைக்கிறீங்க. உடைய பிள்ளைகளாக எங்களுடைய ஆத்தும மண்டலத்தில், எங்களுடைய மனதின் பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்குள்ளும் ஒரு சுகமாக்குதல், ஒரு சுத்திகரிப்பு வேண்டும். அது உடைக்கப்பட்ட பலவிதமான தேக்கத்தை, சேதங்களை, சிதைவுகள் இருக்கிற காரியங்கள்லாம் மாற்றப்பட்ட ஒரு முழுமை பெறுவதற்கு ஆவியானவருடைய ஊழியத்தை நாடுகிறோம். உடைய பிள்ளைகள் அதை பெற்றுக்கொண்டு பலனை உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.